சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இரிட்டேட் ஆகிடுறீங்களா? அது கூட உங்கள் முகத்தில் வந்து நிறைய பிம்பிள்ஸ் வர்றது, செரிமான கோளாறுகள், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், நெஞ்செரிச்சல் மாதிரியான பிரச்சனைகள், சரியான தூக்கம் இல்லாத நிலை, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படின்னா உங்கள் உடம்புல பித்தம் அதிகரிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது கூட சில பேர் வந்து ஒரு சிலருக்கு அவங்க உடலே வந்து பித்த உடலாக தான் வந்து இருக்கும். இல்லை நம்ம செய்யக்கூடிய செயல்முறைகளால், நம்மளுடைய உணவுகளால் நம்ம உடம்புல வந்து பித்தம் அதிகரிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பித்தத்தை குறைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல பித்தத்தை வந்து அழகாக வந்து நார்மலைஸ் பண்ணிக்கலாம்.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ முதல்ல பித்தம் அப்படின்னா என்ன? நம்ம உடம்புல நெருப்போட ஒரு அங்கமாக இருக்கிறது. அதாவது நம்ம உடல் வந்து பஞ்சபூதத்தினால வந்து ஆனது. அதில் நெருப்போட ஒரு அங்கமாக இருக்கிறது தான் இந்த பித்தம். ஸோ இந்த பித்தம் வந்து நம்ம உடம்புல வளர்சிதை மாற்றம் ஆரோக்கியமான முறையில் வந்து நடக்கிறதுக்கும், நம்மளுடைய செரிமான சக்திக்கும், நம்மளுடைய உணர்ச்சிகளுக்கும் இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த பித்தம் வந்து அதிகரிக்குதோ அவங்களுக்கு இந்த விஷயங்களும் அதிகரித்து காணப்படும். அதாவது உணர்ச்சிகள் வந்து அதிகமாக இருக்கிறது, அதாவது எமோஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் அவங்களோட உடலோட வெப்பநிலை வந்து ரொம்பவே அதிகமாக ஹீட்டாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இந்த விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு அந்த மெட்டபாலிசமும் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால ஸோ முகத்தில் நிறைய எண்ணெய் வழிகிறது, அவங்களுக்கு வந்து பருக்கள் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, செரிமான கோளாறு இருக்கிறது, ஆசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பதட்டம் மாதிரியான விஷயங்கள், மன பயம், இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து இருக்கலாம். எதனாலலாம் பித்தம் வந்து அதிகமாகுது? நம்ம சாப்பிடக்கூடிய அதிக காரமான உணவுப் பொருட்கள், காஃபி, டீ மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கிறது. அதே மாதிரி எப்பவுமே வந்து ஒரு ஹையர் எமோஷ்னல் ஸ்டேட்லேயே வந்து இருக்கிறது, ஒரு படபடப்பாகவே வந்து இருக்கிறது, ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து பித்தம் அதிகரிக்கிறதுக்கான முக்கியமான காரணங்கள். ஸோ இது மட்டுமா இல்லாமல் தொடர் எண்ண ஓட்டங்கள். இப்போது நம்ம நிறைய விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஒரு பத்து நிமிஷம் நம்மளை வந்து தனியாக உட்கார வச்சாங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம வந்து யோசிச்சுட்டே இருப்போம். ஸோ என்றைக்கோ நடந்த விஷயங்கள்லேருந்து இன்றைக்கி நடந்துட்டு இருக்க விஷயங்கள்லேருந்து ஃப்யூச்சரில் என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் வரும், இந்த மாதிரி தொடர்ந்து எண்ண ஓட்டங்கள் வந்து இருக்கிறது. ஸோ இந்த எண்ண ஓட்டங்களில் இன்னும் ஒரு விஷயம் ஸ்பெசிஃபிக்காக பித்தம் அதிகமாக இருக்கிறவங்கள்ட்ட என்ன பார்ப்போம் அப்படின்னா, ஸோ அவங்க தன்னோட கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை பற்றி நிறைய வந்து யோசிப்பாங்க. அதுவும் வந்து ஃப்யூச்சர் ஓரியன்டாகவே நிறைய வந்து யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை தொடர்ந்து யோசிக்கும் போது அதற்கான தீர்வே வந்து இருக்காது. தீர்வு இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி தொடர்ந்து நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய உடம்பு வந்து நல்லா ஹீட் ஆகிடும். இதனால் சரியான இரவு தூக்கம் வந்து அவங்களுக்கு இருக்காது. ஸோ உணவுமே வந்து அவங்க இந்த எண்ண ஓட்டங்கள்லேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக அந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையோ, இல்லை சில பேர் வந்து உணவை அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையோ வந்து அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள், சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாது, உணவு வந்து ஆரோக்கியமாக இல்லாத நிலை இருந்ததுன்னா கல்லீரல் வந்து அவங்களுக்கு பாதிக்கப்படும். ஸோ கல்லீரல் அப்படிங்கிறது பித்தத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. ஸோ கல்லீரல் எப்போல்லாம் அதனுடைய செயல்திறன் வந்து கம்மியாகுதோ அப்போல்லாம் நமக்கு வந்து கண் எரிச்சல் வந்து இருக்கிறது, யூரின் போகிறப்ப வந்து எரிச்சல் வந்து இருக்குது, உடம்பு ரொம்ப ஹீட்டாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுறது. ஸோ அதே மாதிரி படபடப்பு மாதிரியான பிரச்சனைகள் சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி பசி எடுத்துக்கிட்டே வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம இந்த கல்லீரல் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து பித்தம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய அறிகுறிகள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பெண்களுக்கு ஒரு பித்தம் வந்து அதிகரிக்குது அப்படின்னா அவங்களுக்கு அதிகப்படியான மாதவிடாயும் வந்து உதிரப்போக்கு வந்து இருக்கிறத பார்க்கலாம். ஸோ அவங்க கிட்டலாம் நம்ம கேட்கும்போது நிறைய காரமான உணவுகள் சாப்பிடக்கூடிய நேச்சராக இருப்பாங்க, சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது, எப்பவுமே ஒரு கோல் ஓரியன்டாக ஓடிக்கிட்டே வந்து இருப்பாங்க. அடுத்த விஷயம் என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, இந்த மாதிரி. ஸோ அவங்களுக்கு அந்த இலக்கை மட்டுமே நோக்கி வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு இடையில அவங்க ரெஸ்ட் எடுக்கணுங்கிற ஒரு சின்ன ஒரு எண்ணம் கூட வந்து அவங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி தொடர் எண்ண ஓட்டங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்குன்னா அவங்களுக்கு பித்தம் அதிகரிக்கும். ஸோ அதனுடைய அறிகுறியாக தான் அவங்களுக்கு வளர்சிதை மாற்றம் ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு உடல் ரொம்ப வந்து பலகீனமாகிறது, அதே மாதிரி சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, படபடப்பான விஷயங்கள் வந்து இருக்கிறது, சின்ன ஒரு எமோஷ்னலாக இருந்தாலும் அவங்களால வந்து தாங்க முடியாது, உடனடியாக அதிகமாக கோவப்படுறதோ இல்லை வருத்தப்படுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து இருக்கும். இந்த மாதிரி பித்தம் வந்து அதிகரிக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். முதல் விஷயம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. ஸோ யாருக்கெல்லாம் பித்தம் வந்து அதிகமாக இருக்குதோ அவங்க எல்லாருமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. ஆனால் பித்தம் அதிகரிக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கோங்க. ஸோ வாரத்தில் ஒரு நாளாவது சீரகம் போட்டு பொரிய விட்ட அந்த நல்லெண்ணெய், இந்த நல்லெண்ணெயை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான வெந்நீரில் வந்து குளிக்கிறது நல்லது. நிறைய பேர் இப்போ எல்லாமே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன் doctor, இன்னும் சில பேர்லாம் வந்து சொல்கிறது வந்து கேட்டிருக்கேன், அதுக்கப்புறமா எனக்கு வந்து சளி பிடிச்சிருச்சு doctor அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா, காலையில் எண்ணெய் தேய்ச்சேன் doctor, ஒரு மத்தியானத்துக்கு அப்புறமா தான் நான் குளித்தேன். இன்னும் சொல்ல போனால் சில பேர் வந்து சாயங்காலம் குளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, காலையிலேயே நீங்கள் வந்து குளிச்சிடணும். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான வெந்நீரில் வந்து குளிக்கிறது நல்லது. ஸோ அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய அன்னைக்கு நீங்கள் நீர் காய்கறிகளோ இல்லை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த ஒரு குளிர்ச்சியான உணவுப் பொருட்களையோ வந்து தவிர்க்கிறது நல்லது. அதிகமாக வெயிலில் தெரிகிறது இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது, பகல் தூக்கத்தை வந்து அவாய்ட் பண்ணிடுறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஸோ ஒருவேளை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது ஒரு மூன்று வாரம் உங்களுக்கு உடல் சோர்வாக இருக்கிறதோ இல்லை வந்து ஒரு சளி பிடிக்கிறது மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். ஸோ இதற்கு நம்மளுடைய மருத்துவமனையில் சினடெக்ஸ் சூர்ணம் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ அந்த சூர்ணத்தை வந்து நீங்கள் உச்சந்தலையில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சளி பிடிக்காது, உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. ஒரு மூன்று வாரத்துக்கு அப்புறமா அது வந்து உங்களுக்கு நார்மலாகிடும். அடுத்ததாக நீங்கள் வந்து வெட்டி வேர் சேர்ந்த தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வெட்டி வேர் சேர்ந்த தண்ணீர் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாத்தையுமே புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை இதற்கு இருக்கிறதுனால இது வந்து உங்கள் உடம்புல ஹீட்டை வந்து குறைக்குது. ஸோ அதனால் நீங்கள் நல்லா நைட்லேயே வந்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வெட்டி வேரை சேர்த்து ஊற வச்சுடுங்க. காலையில் அந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கலாம். ஸோ காலையில் எந்த நேரத்தில் குடிக்கலாம்னா காலை பத்து மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் நம்ம குடிக்கலாம். அந்த காலகட்டம் தான் நம்ம உடம்புல பித்தம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம வெட்டி வேர் சேர்ந்த தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்புல பித்தம் வந்து நல்லா வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ மூன்றாவதாக நம்ம கொத்தமல்லி சேர்ந்த தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த கொத்தமல்லி அப்படிங்கிறதும் பித்தத்தை குறைக்கக்கூடியது. இல்லைன்னா இது சுக்கு மல்லி ஒரு காஃபி மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு பித்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக சுக்குமல்லி காஃபியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பித்தம் வந்து நல்லாவே வந்து குறையும். ஸோ அதுக்கப்புறமா அடிக்கடி வந்து நீங்கள் உங்கள் உணவில் வந்து மோர் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மோர் அப்படிங்கிறதும் நமக்கு பித்தத்தை நல்லா குறைக்கக்கூடியது, உடலுக்கு நல்லா வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் வந்து நீங்கள் மோர் வந்து உங்களோட உணவில் ரெகுலராக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பித்தம் வந்து நல்லா குறையும். ஸோ கடைசியாக நீங்கள் இஞ்சி வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. இஞ்சியோட தேன் சேர்த்து வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து நல்லா பித்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, அந்த இஞ்சி வந்து தோல் சீவி இருக்கணும். இந்த துருவின இஞ்சியோட தேன் கலந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பித்தம் வந்து நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராகவே வந்து பயன்படுத்தலாம். ஸோ யாருக்கெல்லாம் உடம்புல பித்தம் வந்து அதிகமாக இருக்கோ அவங்க எல்லாருமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. வெட்டி வேர் சேர்ந்த தண்ணீர் காலை பத்துலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கொத்தமல்லி சேர்ந்த டீ மாதிரி சுக்குமல்லி காஃபியை வந்து எடுத்துக்கலாம். மோர் சேர்ந்த உணவை வந்து அடிக்கடி நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ கடைசியாக நீங்கள் வந்து இஞ்சியும் தேனும் வந்து காலை வெறும் வயிற்றில் எடுத்துக்கிறது நல்லது. இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பித்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இரிட்டேஷன் இருக்கிறது, எமோஷ்னலி ஒரு இம்பேலன்ஸ்டாக இருக்குது, இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இன்னைக்கு பித்தம் அப்படின்னா என்ன, இதை குறைக்கக்கூடிய ஐந்து விஷயங்களை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் இரண்டாம் வாரம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஹோசூரிலும், ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும், ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், ஜூன் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.